அனைவருக்கும் வணக்கம். எப்பவும் போல வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ நினைக்காதீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இன்னைக்கு Children's Day. நம்ம subscriber ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து அடிக்கடி வந்து கோவம் வருது, குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணா எனக்கு வந்து கடுமையான கோவம் வருது, ஆனா வந்து என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து அவங்களுடைய பிரச்சனை மட்டும் இல்லை, நம்ம எல்லாருடைய பிரச்சனை தான். ஏன்னா இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு இருக்கிற குழந்தைங்களை நம்ம வந்து பாத்தீங்கன்னா 90s kids parents வந்து ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம இருக்கிற காலகட்டத்துல இந்த மாதிரி சோசியல் மீடியாவோட அந்த எக்ஸ்போஷர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பட்டன் செல்லே வந்து ஆச்சரியமா பார்த்த ஒரு காலம் அது. இப்ப வந்து ஆண்ட்ராய்டு போனு, ஆப்பிள் போன் வந்துருச்சு. ஸோ இவங்க கிட்டலாம் வந்து இவங்களை காப்பாத்துறதுங்கிறது பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை வந்து சூப்பரா வந்து மகாலட்சுமி தாயாருக்கு சுக்கரஹோரையில வந்து நான் வந்து பூஜை பண்ணிட்டேன். குலதெய்வ தீபமும் ஏற்றிட்டேன். நிலைவாசல் துளசி அம்மாவுக்கு பூஜை பண்ணியாச்சு. மகாசக்தி மாரியம்மன் கோயில்ல வந்து இன்னைக்கு வந்து விளக்கெல்லாம் போட்டுட்டு நல்லபடியா வந்து கோமாதாவுக்கும் வந்து வாழைப்பழம் வந்து கொடுத்திருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எப்பவுமே கோவிலுக்கு வந்து கோமாதா வந்து வருவாங்க. அதனால இந்த வாரம் வந்து கண்டிப்பா வருவாங்கன்னு சொல்லி நம்பி எடுத்துட்டு போனேன். அதே மாதிரி வந்தாங்க. ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே இதுல வந்து ஆட் ஆகிட்டே வரும். அதே மாதிரி Children's Day ஸ்பெஷலா என் குழந்தைக்கு நான் என்ன செஞ்சு கொடுத்தேன், அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். என் கையால வீட்டுல வந்து ஸ்வீட்ஸ் வந்து செஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி எங்க வீட்டுக்கார்ட்ட வந்து அந்த ஸ்வீட்டை வந்து கொடுத்தேன். இது எந்த கடையில வாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதே நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. ஏன்னா கடையில சாப்பிட்ற டேஸ்ட் வந்து நம்ம வீட்டுல செய்யும் போது ரொம்ப வராது. ஆனா இந்த ரெசிபிக்கு வந்து வந்திருந்துச்சு. அதை வந்து நான் காலையிலேயே வந்து ஷார்ட்ஸ்ல வந்து கொடுத்துருந்தேன், Children's Day ஸ்பெஷல் அப்படின்னு. பார்க்காதவங்க பாருங்க. ஸோ இப்போ நம்ம முக்கியமா பார்க்க போறது இன்னைக்கு Children's Day அப்படிங்கிறனால நம்ம குழந்தை வளர்ப்புல வந்து குழந்தைகள் வந்து நம்ம வந்து எப்படி நம்ம நடந்துக்கிறோம், ஏன் வந்து இப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத ஆன்மீக ரீதியா வந்து சில விஷயங்கள் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்றேன். எனக்கு அனுபவமான நான் ஃபீல் பண்ண விஷயத்தையும் நான் சொல்றேன். ஸோ கரெக்டா இருக்கும் பட்சத்துல நீங்களும் வந்து அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க. உங்க குழந்தைங்களை பத்தி நீங்களும் வந்து comment ல சொல்லுங்க. எதுக்கெல்லாம் அடம் பிடிப்பாங்க, எப்படிலாம் வந்து நம்ம சந்தோஷமா வந்து குழந்தைய வளர்க்கறது அப்படிங்கிறத நம்மளும் கொஞ்சம் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நம்மளுடைய குழந்தைங்க அப்படிங்கிறது நம்மளுடைய அது வந்து ஒரு பரிசுத்தமான ஒரு ஆத்மா. நம்மளுடைய கர்மா தான் நம்மளுடைய குழந்தைங்களா வந்து பிறக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது நீ வந்து என்ன வந்து புண்ணியம் பண்ணியோ உனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை கிடைச்சிருக்கு, நீ என்ன பாவம் பண்ணியோ இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாவும் சொல்லுவாங்க. அதனால குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது நம்மளோட கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மானாலே ஒன்றும் கெட்டதெல்லாம் கிடையாது, நல்ல விஷயங்களும் கர்மா தான். அதாவது நம்ம நல்லது செஞ்சா திரும்ப நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா திரும்ப கெட்டது நடக்கும். இதுதான் வந்து பிரபஞ்சத்தோட முதல் விதியே. கர்மாவோட முதல் விதியே வந்து பாத்தீங்கன்னா இதுதான். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்றேன்.
சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப சாமி கும்பிட மாட்டேன். வீட்டுல வந்து தீபாராதனைலாம் காமிச்சாங்கன்னா வந்து எடுத்துக்கிறது கூட ரொம்ப வந்து நான் யோசிப்பேன். இந்த மாதிரி வந்து ரொம்ப இதா இருப்பேன். சாமி எங்க இருக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு இதாவே பேசுவேன். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை கல்யாணம் ஆகி குழந்தை வந்து ஒரு 1.5 வருஷமா இல்லாதப்ப நான் வந்து தேடின ஒரு விஷயம், நான் வந்து நாடி போன ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான விஷயங்கள் தான். மருத்துவ ரீதியா போறதை விட ஆன்மீக ரீதியா போறது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா பட்டுச்சு. அது மூலமாவே எனக்கு சக்சஸ்ஃபுல்லா வந்து எங்களுக்கு வந்து குழந்தை வந்து பிறந்துச்சு. அப்பையில இருந்து நான் இப்ப வரைக்குமே என்னோட குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஆன்மீகத்துக்கு பிள்ளையார் சொல்லி அப்படின்னு நான் சொல்றேன். அந்த ஆத்மா வர்றதுக்கு முன்னாடியே என்னை வந்து சூஸ் பண்ணிருச்சு. நீ வந்து இந்த மாதிரி வழியில போனாதான் நான் வந்து உனக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாசக்தி மாரியம்மன் கோவில், நாகமணி அம்மன் கோவில், சமயபுரம் மாரியம்மன் கோயில், அழகிய மணவாளம் சுந்தரராஜ பெருமாள் கோவில், இந்த மாதிரி வந்து நம்மளுடைய குலதெய்வம் கோயில், இந்த மாதிரி எல்லா கோவிலுடைய ஆசீர்வாதத்தோடையும் எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதத்தோடையும் பிறந்த ஒரு பிள்ளை தான் என்னுடைய மகன். அப்ப நான் என்ன யோசிச்சேன்னா, என்னடா நம்ம சாமியே கும்பிடாம சாமியை வந்து ரொம்ப இலக்காரமா பேசுன நம்ம இவ்வளவு தூரம் உளுந்து உளுந்து சாமி கும்பிடுற அளவுக்கு இப்படி மாறிடுச்சு நம்ம லைஃப். அப்ப இதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும் போதே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆன்மீக சிந்தனைகள் நிறைய வந்து வர ஆரம்பிச்சுது. அதே மாதிரி என் குழந்தை வந்து சனிக்கிழமை வந்து பிறந்தான். அது மட்டும் இல்லாம பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வந்து பிறந்தான். பௌர்ணமி வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை வந்து பொதுவா வந்து ஆம்பளை பிள்ளைங்க வந்து பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அவன் வந்து சனிக்கிழமை வந்து பிறந்தான். அதே மாதிரி பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவன் வாயிலிருந்து வீடு வந்து எப்ப நம்ம கட்டுறது, எய்தாப்புல வீடு கட்டிட்டு இருந்தாங்க, நம்ம சீக்கிரமா வீடு கட்டணும், உனக்கு வந்து வேலை கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்படி சொல்லும் போது எனக்கு வந்து அடுத்தடுத்து வந்து எங்க விஷயத்துல நிறைய நடந்துச்சு. நல்லாவே வந்து நாங்க இருக்கோம், இப்பவும் நல்லா இருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இவன் பிறந்த நேரம் உங்களை வந்து நல்லபடியா வச்சிருக்கு, இவன் பிறக்கிறதே சொந்த வீட்டுலதான் பிறந்திருக்கணும், ஆனா வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, இவன் பிறந்ததுக்கு அப்புறம் சில நாட்கள் கழிச்சு நீங்க சொந்த வீட்டுல அமைகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து எனக்கு நான் அப்ப கூட கிண்டல் பண்ணுவேன். நானும் எங்க வீட்டுக்காரரும் சொல்லுவோம், உன்ட்ட ஏன்டா கஷ்டப்பட்டு நாங்க வந்து சம்பாரிச்சு நாங்க வளர்ந்து வந்தா நீ நோகாம பேர் வாங்கிட்டு போறியே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சிரிச்சாலுமே அதுல வந்து காமெடியா சொன்னாலுமே அதுதான் வந்து உண்மை. அந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டுல வந்து நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கிறத நான் வந்து கண்கூடா வந்து பார்த்தேன். இப்பவும் சில விஷயங்கள் வந்து அவன் வாயில சொல்லிக்கிட்டு இருக்கான். அது எப்படி நடக்குங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அது நடக்கும்போது நான் கண்டிப்பா சொல்றேன். அதே மாதிரி குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நம்மளோட கர்மாவில இருந்து கர்மா தான் அந்த குழந்தைங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா போன ஜென்மத்துல அவங்களுக்கு அந்த ஆத்மாவுக்கு நம்ம ஏதாவது ஒரு உதவி பண்ணியிருப்போம். அந்த நன்றியை செலுத்துறதுக்காக அந்த ஆத்மா நம்மளை சூஸ் பண்ணி நமக்கு குழந்தையா பிறந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது அந்த ஆத்மாவை காயப்பட்டிருப்போம்.
காயப்படுத்தி இருப்போம். அதனால வந்து நம்மளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொறுமையை வந்து சோதிக்கிறதுக்காக சில குழந்தைங்க சில சேஷ்டைகள்லாம் பண்ணுவாங்க. அது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய பொறுமையோட எல்லையை வந்து அவங்க சோதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளே ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே இந்த குழந்தைய வந்து நம்ம அடிச்சு திருத்த முடியாது, திட்டி திருத்த முடியாது, கொஞ்சம் பொறுமையின் மூலமா நம்ம திருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசே நமக்கு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னா பக்குவப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி யாராவது பக்குவப்பட்டிருக்கீங்க அப்படின்னா comment ல கண்டிப்பா சொல்லுங்க. நான் வந்து ரொம்ப கோவப்படுவேன், ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுங்க. ஸோ நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அவனை சொல்லுவோம். ஒரு பிள்ளை அப்படிங்கிறதுனால ரொம்ப செல்லம்லாம் கொடுக்கறது இல்ல. எந்த விஷயத்துக்கு செல்லமோ அதுக்கு மட்டும்தான். சில நேரங்கள்ல வந்து கண்டிக்கிற நேரத்துல கண்டிச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நாங்க சொல்லுவோம். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து அவனுடைய சேட்டை வந்து பாத்தீங்கன்னா குறையாது. தப்பு பண்ணுவான். ஆனா வந்து அடுத்த நிமிஷமே வந்து நம்ம வந்து சோகமா இருந்தா சாரிம்மா இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லுவான். ஆனா அடுத்த நிமிஷமே அதை செய்வான். நமக்கு வந்து என்னடா இவன் எப்படி இருக்கானேன்னு சொல்லிட்டு தோணும். அப்புறமா யோசிச்சு பார்க்கும்போது தோணும், நம்ம வந்து சின்ன பிள்ளையில வந்து எல்லா சமயமும் நம்ம அம்மாவை வந்து கோவப்படுத்தாம இருந்திருக்கோமா, நம்ம அப்பாவை கோவப்படுத்தாம இருந்திருக்கோமா, அவங்க சொல்றதெல்லாம் நம்ம அப்படியே வந்து டிட்டோவா கேட்டிருக்கோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஸோ நம்ம வந்து அவங்க இடத்துல நம்மளை வச்சு கொஞ்சம் பார்த்தோம், அந்த ஒரு நிமிஷம் பார்த்தோம் அப்படின்னா, இல்ல நம்ம எப்படி இப்ப மாறி இருக்கோம். இப்ப நானே வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிடல, எங்க அம்மா வந்து கூப்பிட்டு தீபாராதனை எடுத்துக்கோன்னு சொல்லும் போது எடுத்துக்கல. ஆனா இப்ப வந்து என் பையனும் அதே தான் செய்யறான். ஆனா இப்ப நான் எவ்வளவு தூரம் சாமி கும்பிடுறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் வந்து என் மனசு சொல்றதை நான் செய்யறேன். அதே மாதிரி அவனுடைய மனசு ஒரு நாள் சொல்லும், இந்த மாதிரி இரு இப்படி இருன்னு. அவங்களுக்கு நம்ம பாதுகாவலராகவும் காவலர்களாகவும் இருக்கணுமே தவிர அவங்கள்ட்ட நம்ம உரிமையாளர் மாதிரி நடந்துக்க கூடாது அப்படின்னு தான் வந்து பெரியவங்க சொல்றாங்க. சைக்காலஜிஸ்டும் அப்படிதான் சொல்றாங்க. நம்ம மூலமா வந்து பிறந்தவங்க தான் தவிர நமக்காக பிறந்தவங்க கிடையாது குழந்தைங்க. அதை நம்ம எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கணும். இது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்காம தான் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து மருமகள்கிட்ட வந்து மகன் பேசுறது, இல்ல வந்து வீட்டுக்கார்ட்ட வந்து பொண்ணு வந்து நல்லா அட்டாச்மெண்ட் ஆயிருது, நம்மளை கவனிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த டிஃபரன்ஸ் எல்லாம் வருது. மனசுல வந்து அந்த வேற்றுமையெல்லாம் வர்றதுக்கு முக்கிய காரணமே இந்த ஒரு தாட்டு தான். நம்ம வந்து இது வந்து நம்ம குழந்தை, நமக்கு தான் உரிமை அதிகம் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்ம சூஸ் பண்ணிருக்க அந்த ஆத்மா இந்த ஜென்மத்துல இவங்களுக்கு நம்ம வந்து குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து அதோடைய சந்தோஷத்தை, நம்மளுடைய அமைதியை, பொறுமையெல்லாம் சோதிக்கிறதுக்காக கடவுள் அனுப்புன ஒரு ஆத்மா. அந்த ஆத்மாவை நம்ம எவ்வளவு சந்தோஷமா வச்சுக்கணுமோ அவ்வளவு சந்தோஷமா வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து அவங்கள நம்ம வளர்க்கல, நம்ம தான் வந்து parents ஆ வளர்றோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு குழந்தை வளர்றதுங்கிறது தானா வளர்ந்துகிட்டு தான் இருக்க போகுது. ஒரு பேரண்டா நம்ம சரியா வளர்றோமா அப்படிங்கிறது அந்த குழந்தைங்கள்ட்ட நம்ம காட்டுற அன்பு, நான் அந்த குழந்தைங்கள்ட்ட நம்ம காட்டுற பொறுமை, இதை வச்சுதான் நம்ம ஒரு நல்ல பேரண்டா அப்படிங்கிறது நமக்கே வந்து ஒரு மார்க்ஸ் வந்து கொடுத்துக்க முடியும். ஸோ ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு குழந்தைய நம்ம கரெக்டா வளர்க்குறோமாங்கிறது ஒரு பிரச்சனை. ஒரு வீட்டுல ரெண்டு குழந்தை இருந்தா ரெண்டு குழந்தையும் ஒரே மாதிரி பாக்குறோமாங்கிறது பிரச்சனை. ஒரு வீட்டுல 4 பொம்பளை பிள்ளைங்க ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளைங்களையும் ஆம்பளை பிள்ளைங்களையும் ஈக்குவலா பாக்குறோமாங்கிறது நம்மளுடைய மனசை பொறுத்து. அந்த மனசை பக்குவப்படுத்துறதுக்காக கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா தான் குழந்தை. அதுலயும் சில பேர் பெண் குழந்தை பிறந்தா வரம், ஆண் குழந்தை பிறந்தா வரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் ஆண் குழந்தை பிறந்தாதான் அந்த குடும்பத்துக்கு வந்து பெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல எதுவுமே உண்மை கிடையாது. எந்த குழந்தையா இருந்தாலும் குழந்தைன்னு ஒண்ணு வந்துட்டாலே அந்த ஒரு ஆத்மா நம்மளை சூஸ் பண்ணிருக்கு, இவங்க கிட்டதான் நம்ம வளரணும், இவங்க கிட்டதான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மாவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைமாறா வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து அது வளர்க்க வருதே தவிர அது வந்து வளர்றதுக்காக வரல. நம்மளை வந்து நல்லபடியா வந்து ஒரு நல்ல வந்து பெற்றோரா வந்து அது வந்து உலகத்துக்கு காட்டுறதுக்காக வந்த ஒரு ஜீவன் தான் நம்மளுடைய குழந்தை. நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம குழந்தை வந்து நம்ம நல்லா திட்டுவோம், சில சமயம் அடிக்க கூட செய்வோம் நல்லா, ஆனா கோவப்படுவோம். ஆனா அடுத்த நிமிஷம் நம்ம மனசுதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படும். அதான் வந்து அந்த ஆத்மாவோட பவர். திரும்ப அந்த குழந்தை அவ்வளோ அடி வாங்கினாலும் திட்டு வாங்கினாலும் நம்ம கிட்டதான் வந்து அம்மான்னு ஓடி வரும். அதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கும். அந்த குற்ற உணர்ச்சியை வேற யார்கிட்ட நமக்கு வராது, குழந்தைங்கள்ட்ட தான் வரும். அதே மாதிரி அந்த குழந்தை வந்து தப்பு பண்ணா நம்ம எவ்வளவு வேணா திட்டுவோம். ஆனா நம்ம அம்மா அப்பாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைய திட்டும் போது எதுக்குமா என் குழந்தைய திட்டுற அப்படின்னு சொல்லி நம்ம வேகமா வந்து பேசுற நிலைமைக்கு தான் நம்ம இருப்போம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம கோவம் வரும். நம்ம அந்த அளவுக்கு அந்த ஆத்மா வந்து நம்ம கூட வந்து ஒன்று இருக்கும். அதே மாதிரி சில இடத்துல ஜோசியெல்லாம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுடைய முன்னோர்களுடைய அம்சம் தான் உங்க குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எத்தனை பேர் நீங்க பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க. எங்க வீட்டுல நாங்க யோகியோட ஜாதகத்தை கொண்டு போகும்போது எல்லாரும் சொல்றது, இந்த முன்னோர்களுடைய ஆசையோட தான் உங்க குழந்தை வந்து பிறந்திருக்காங்க, முன்னோர்களுடைய ஆத்மா தான் உங்க குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயத்த நான் நிறைய தடவை உணர்ந்திருக்கேன். ஸோ இனிமே குழந்தைங்கள்ட்ட நம்ம கத்தி கூப்பாடு போடுறதுக்கு நம்ம வந்து எந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளும் கொஞ்சம் யோசிச்சு குழந்தைங்கள்ட்ட கொஞ்சம் அன்பா வந்து நம்ம செயல்படுறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதை அத்தனையும் பார்க்கணும். நாங்களும் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் கோவத்தை கம்மி பண்றதுக்கு. அதுக்காக தப்பு பண்ணா கண்டிக்காம இருக்கணும்னு சொல்லலை, கண்டிக்கணும். அதே சமயத்துல நம்ம சின்ன வயசுல சின்ன சின்ன தப்புகள் அம்மாவை வந்து கத்த வச்சதெல்லாம் கொஞ்சம் அப்ப ஞாபகப்படுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவம்லாம் ஒன்றும் பெருசா தெரியாது. எல்லோருக்கும் happy children's day. Thank you.